திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை.
பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை.
வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குளமும் குடி போகியவா அடியந்தமிழாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
சுப்ரமணியபுஜங்கம் இன்னைக்கு பாடல் இருபத்தி ஐந்து. இந்த இருபத்தி ஐந்தாவது பாடலில் அவருக்கு கிடைச்ச அனுபவத்தை சொல்கிறாரு,
கொடிய பிணிகள்
எப்படி நோய் தீருமுன்றத. இதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய பதிவை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இது என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இது மாதிரி திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சுப்ரமணியபுஜங்கம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இந்த ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்ரமணியபுஜங்கம் சமஸ்கிருதத்தில் பாடி வச்சிருக்காரு. அதுக்கு விளக்கம் மட்டும் தமிழில் கொடுத்துருக்காரு. நாம் ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் அப்படின்றவர் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தமிழாக்கம் கொடுத்துருக்காரு.
தமிழாக்கம்.
இதை படிச்சுட்டு சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்கிற விளக்கத்தை தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு வரோம். இப்போ வாங்க நம்ம இதை பார்ப்போம். இருபத்தி ஐந்து கொடிய பிணிகள் அபஸ்மாரம் அப்படின்னு கொடுத்துருக்காரு.
அகஸ்மாரம்
குஷ்டம் க்ஷயமும் மூலமொடு விடியா மேகம் சுரம் பைத்தியம் குன்மமென நோய்கள் கொடிய பிசாசை போன்றவைகள் குமரா உன் நன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல பறந்திடுமே.
சுரம் நோய்கள் கொடிய பிசாசு போன்ற குமரா உன்னன் உன்னன் திருநீர்
வா, பார்த்தீங்களா? அந்த பன்னீர் இலையில மடித்த திருநீரை இவர் உண்ட பிறகுதான் ஆதிசங்கரருக்கு அந்த தீராத வயிறு வலி தீர்ந்துடுது. அதனால் அவருடைய அனுபவத்தினால சொல்கிறார், அந்த இந்த மாதிரியான வரக்கூடாத நோயெல்லாம் வந்துட்டாலும் அந்த திருச்செந்தூர் குமரனுடைய பன்னீர் இலையில மடித்து கொடுக்குற திருநீரை பார்த்தாலே இதெல்லாம் அப்படியே பஞ்சா பறந்து போயிடுமா.
திருநீர் அந்த இலையை பார்த்தாலே
பார்த்த உடனே மாயம் போல் பறந்திடுமே அப்படின்ட்டாரு. இப்போ நம்ம இந்த பாடலை பாடி கொடிய பிணிகள் நோய்கள் நம்மளை அணுகாதபடி இருக்கிற நோயெல்லாம் தீரணும், இனி எந்த நோயும் வரக்கூடாதுன்னு இது நம்மளுக்கு பாதுகாப்பு வளையமாக அமையக்கூடிய சுப்ரமணியபுஜங்கம். வாங்க இப்போ நம்ம பாடலாம். குஷ்டம் சயமும் மூலமோடு விடியா மேகம் சுரம் பைத்தியம் வியாதி குன்மமென நோய்கள் கொடிய பிசாசை போன்றவைகள் குமரா உன்னன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல பறந்திடுமே. குமரா உன்னன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல பறந்திடுமே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, அந்த திருநீர் பார்த்த உடனே பறந்துருமா. இப்போ நாம் சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்கிற மொத்தமான விளக்கத்திலேருந்து கொஞ்சம் படிப்போம். நேற்று வந்து அன்னங்கள் அசைவது போல் புன்னகையை கண்டேன்னு முடித்தோம். இன்னைக்கு அமுதூறும் அதரங்கள் கனிக்கோவை என்றேன், கண்கள் பனிரெண்டும் பொன்வண்டு கூட்டம். அந்த கண்கள் பன்னெண்டும் அப்படியே பொன்வண்டு கூட்டம் போல இருக்குதான். கமல மலர் வரிசைகளும் கந்தர் முகத் தோற்றம். அந்த தாமரை பூக்கள்லாம் அந்த வரிசையாக இருக்கிறது, அந்த ஆறு முகமும் அப்படி தெரியுதான். கமல மலர் வரிசைகளும் கந்தர் முகத்தோற்றம், அவருடைய முகமாகவே தெரியுதான் அந்த தாமரை பூவெல்லாம். காது வரை நீண்டிருக்கும் கண் சுழலும் கோலம், அவருடைய கண்கள் அவ்வளோ அழகாக சுழலுதுக்கா, அந்த சுழல்றது காது வரைக்கும் தெரிகிற மாதிரி அப்படியே ஒரு அழகாக இருக்கான். ஆகாயம் என விரிந்து அழகு மழை பொழியும் ஏதேனும் ஓர் விழியால் ஏழை எனை பார்த்தால் என்ன குறை வந்துவிடும் செந்தில் வடிவேலோய். எந்த ஒரு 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 விழியாலையாவது பாருங்க, என்ன எந்த விழியாலையாவது ஒரு விழியால் பார்த்தாலும் என்னுடைய குறை போயிடும் பாருங்க அப்படின்னு சொல்லி அருமையா ஏதேனும் ஓர் விழியால் ஏழை என்னை பார்த்தால் என்ன குறை வந்துவிடும் செந்தில் வடிவேலு வடிவேலோய் அப்படின்னு சொல்லி அருமையாக விளக்கத்தை சொல்லியிருக்காரு. இந்த நம்ம பாடுற மொத்த பா பாடல்களுக்கும் விளக்கம் இந்த விளக்கம்தான். ஆகையினால நாம் பாடலையும் பாடிட்டு இந்த தமிழ் விளக்கத்தையும் நம்ம பாடுறோம். திருச்சிற்றம்பலம். பாடல் இருபத்தி ஐந்து, கொடிய பிணிகள் அபஸ்மாரம். குஷ்டம் சயமும் மூலமோடு விடியா மேகம் சுரம் பைத்தியம் வியாதி குன்மமென நோய்கள் கொடிய பிசாசை போன்றவைகள் குமரா உன்னன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல பறந்திடுமே, மாயம் போல பறந்திடுமே. குமரா உன்னன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல பறந்திடுமே, மாயம் போல பறந்திடுமே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இன்னைக்கு கார்த்திகை மாத சஷ்டி, அதாவது வளர்பிறை சஷ்டி. இது மாத சஷ்டி. கார்த்திகை மாதத்தில் வர்ற சஷ்டியும் ரொம்ப விசேஷமானது. முருகப்பெருமானை வணங்குற நாளெல்லாம் விசேஷமானது தான். ஆகையினால இன்னைக்கு தான் இல்லை, என்னைக்கும் அவனை வழிபாடு பண்ண நம்ம நாளெல்லாம் தேட வேண்டியதில்லை. பாருங்கள், நான் வந்து பாட உக்காந்தா இந்த சேவல் அப்படி கூவிக்கிட்டே இருக்கும். முருகனுடைய குரலை கேட்குறதுல அதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பின்னாடி வீட்டில் வளர்க்குறாங்க. அது நேரம் நான் வந்து உக்காந்த உடனே அந்த குருவிங்களும் இந்த சேவலும் கத்திக்கிட்டே இருக்கும். அருமையாக கூவுது பாருங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நம நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.